அன்பார்ந்த KTV நேயர்களுக்கு வணக்கம். Welcome to the KTV. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, பாமக நிறுவனர் ramdoss அவர்களுக்கும் anbumani ramadoss அவர்களுக்கும் இடையான கருத்து வேறுபாடுகள், முரண்கள், இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம விவாதிக்க போறோம். சார் இருக்காரு, அவரோட நம்ம விவாதிப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அன்புமணி அவர்களுக்கும் அவரோட அப்பாவான ramdoss அவர்களுக்கும் உள்ள முரண்பாடுகளை எப்படி நீங்க பாக்குறீங்க?
நம்ம ஃபர்ஸ்டே இப்போ பேசிட்டு இருந்த மாதிரி இது வந்து ஒரு அரசியல் போக்குக்கான ஒரு நாகரிகமா நான் பார்க்கல. ஏன்னா நமக்கு தெரியும், ஒரு அரசியல்ல இப்ப அவரே சொல்றார், dmk எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திரு கருணாநிதி அவர்கள் வந்து வீல் சேர்ல இருந்த வரைக்கும் அவர் தலைவராக இருந்திருக்காரு. திரு mk stalin பின்னாடி நின்று தான் இருந்தாப்புல. ஸோ அவர் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணல அரசியல்ல. ஸோ நீங்க சொல்லுங்க, ஒரு அரசியல்ல இந்த மாதிரி ஒரு அப்பா மகன் சண்டை அப்படிங்கிறது நாகரிகமா அரசியல் பண்றதுக்கான ஒரு வழியான இருக்குன்னு நீங்க சொல்றீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா சார், அன்புமணி அவரோட மாண்பை இழந்துகிட்டு இருக்காரு. அப்பாவுக்கும் மகனுக்குமான சண்டையை வந்து கட்சி ரீதியா மக்களுக்கு, அது கட்சின்னு வந்துட்டா மக்களை சார்ந்த ஒண்ணா இருக்கு. அவங்களோட குடும்ப நிகழ்வுகளை கட்சியில பொருத்தி யாருக்கு முக்கியத்துவம் அப்படின்றத கட்சியா மாத்திட்டாங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கும் சொத்து விவகாரம், யாருக்கு டாமினன்ஸ் வேணுங்கிறது குடும்பங்கள்ல நடக்கக்கூடிய சச்சரவு தான், அது வழக்கமா நடக்கக்கூடியதுதான். ஆனா அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அவர் அப்பா வந்து ஒரு முதிர்ச்சியான ஒரு அரசியல்வாதி, இந்தியாவில ஒரு முதிர்ச்சியான அரசியல்வாதியா கருதப்படுற அவரு தன்னோட மாண்பை மீறி செயல்பட்டுக்கிட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அன்புமணி அப்பாவா இருக்கட்டும் பிள்ளையா இருக்கட்டும், கட்சின்னு வந்துட்டா தலைவர், நிறுவனர், செயல் தலைவர். இவரு தலைவர் சொல்றதா நம்ம கேட்டு நடக்கிற மாதிரி. ஆனா அன்புமணி அவரோட எத்திக்ஸை மீறி நடந்துகிட்டு இருக்காரு. கட்சின்னு வந்துட்டா தொண்டர்களை இது பாதிக்கும், கட்சி நிர்வாகம் யாருக்கு அப்படின்ற ஒரு முரண்பாடை தாண்டி இது பொது வெளியில மக்கள் என்ன பார்ப்பாங்க, அவங்க சார்ந்து இருக்க மக்களும் சரி பொது வெளியான மக்களும் சரி, என்ன இது தலைமை, நம்மளுக்கான தலைமை இவ்வளவு மோசமா இருக்கும். அப்ப இது ஆட்டோமேட்டிக்கா இந்த வாய்ப்பு வந்து யாருக்கு அமையும்னா திராவிட கட்சிகளுக்கு அமைஞ்சிரும். இது ஈஸி டாக்டிக்ஸ். அவங்க ஏற்கனவே அவங்களோட ரூட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. அன்புமணி அவரோட கான்ட்ரடிக்டை வச்சுக்கிட்டு அவரு தன்னோட நிலைப்பாடை வச்சுக்கிட்டு இது பெரும் அவருக்கு இதை பத்தி சுத்தமா புரியலன்னு நான் நினைக்கிறேன். அவர் இந்த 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 விஷயத்துக்குள்ளாரே வரல. அவருக்கு என்ன வேணுங்கிறத டாமினன்ட் பேஸ்ல தான் இருக்காரு ஒழிய, அவங்க அப்பா இது எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு, இது எதனால அப்படின்ற ஒரு டெர்மினாலஜிக்குள்ள யாருக்கு என்ன வேணும். இந்த அவங்க அப்பா முற்றிலும் ஃபோக்கஸ் பண்ணது வந்து எலக்ட்ரல் எலெக்ஷனுக்குள்ளார அவர் வரல. அவரு ஒவ்வொரு மக்களுக்கான இதை தான் பெறணுங்கிறதுல தான் ரொம்ப இதா இருந்தார். அன்புமணியோட நோக்கம் எப்படி, அவரோட நோக்கம் எப்படி இருக்குன்னா, அவரோட கவனம் ஃபுல்லா எலக்ட்ரல் எலெக்ஷன்ல தான் இருக்கு. அவரோட மக்களுக்காக என்ன பண்றாரு அப்படின்றது எனக்கு பெருசா தெரியல. நீங்க தான் சார், நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல, உங்களுடைய கருத்து இங்க ரொம்ப பார்க்க வேண்டிய கருத்து.
நீங்க
ஏன்னா நீங்க ஒரு ஜென்சி கிட், நீங்க மேபி முதல் ஓட்டர் கூட நீங்க இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர் நீங்க இருக்கலாம்.
போட்டுட்டேன்.
போட்டுட்டீங்க, ஓகே. ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் ஓட்டரா இருக்கக்கூடிய நீங்க ஒரு பாமகவை பத்தி என்ன மாதிரி அபிப்பிராயம் நீங்க வச்சிருந்தீங்க? ஏன்னா உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். பாமக எப்படி உருவாக்கப்பட்டது, அது உருவாக்கப்பட்டதை திரு அன்புமணி அவர்கள் இப்ப அவருமே லிஸ்ட் பண்றாரு. நான் வந்து ஆம்புலன்ஸை கொண்டு வந்தேன், நான் வந்து எம்பியா இருந்து இத்தனை பண்ணிருக்கேன் அப்படின்னு அவர் லிஸ்ட் பண்றாரு. இப்போ அந்த லிஸ்ட் பண்றதெல்லாம் ஒரு ஒரு உங்களை மாதிரி ஜென்சி கிட்ஸுக்கு அது எடுபடும் நீங்க நினைக்கிறீங்களா? இது உங்களுடைய கருத்து எப்படி, உங்க பார்வை எப்படி இருக்கு?
சார், இப்போ அவர் அமைச்சராக இருந்தது, மத்திய அமைச்சராக இருந்தார், மெடிக்கல் துறையில இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க, ஆம்புலன்ஸை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி தெரியும் இதாகுதுன்னா, ஜென்சி டேர்ம்ஸ்குள்ளார வரேன் நான். ஜென்சி டேர்ம்ஸை பொறுத்த வரைக்கும் அன்புமணி என்ன பண்ணியிருக்காருன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம ஒரு ட்விட்டர்ல போறோம், நம்ம என்ன பொதுவாக அன்புமணி பத்தி அவரோட இது மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, வேலை இதுக்கே போறது இல்லை, பார்லிமெண்ட்டுக்கே போறது இல்லை, நிறைய ஆப்ஷன்ட்டு. இப்ப கூட வந்து பார்லிமெண்ட் மீம் வச்சு கலாய்ச்சிருந்தாங்க அன்புமணி. எல்லா எம்பி சிரிக்கிறாங்க. அவரு ஸ்கூலுக்கு லாங் ஆப்ஷன் போற ஒரு கிட்ட மாரி அவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு லாங் ஆப்ஷன் போடுற ஒரு எம்பி அவரு. அவருக்கு இப்ப என்ன பண்ணியிருக்காரு, 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் அதை பண்ணேன் இது பண்ணேன் அப்படின்றது வந்து இப்போ காலம் எவ்வளவு ஆயிடுச்சு சார், காலம் முன்னோக்கி போயிடுச்சு. இப்ப யார் என்ன தப்பு பண்ணாலும் உடனே ஷோ ஆயிடும். இப்ப நீங்க இந்த டைம்ல இந்த மாதிரி மக்கள் சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்க டைம்ல இப்போ மீடியாவோட டெவலப்மெண்ட் எல்லா செக்டர்லயும் மீடியா இருந்துச்சு. டிஜிட்டல் மீடியா, முன்ன வந்து டிவி மீடியா மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை வந்து ஈஸியா நீங்க வந்து மறைச்சிடலாமே, இப்போ வந்து மறைக்க முடியாது. எல்லாரும் கண்டென்ட் கண்டென்ட்னு இருக்கப்ப நீங்க எப்படி இதை வந்து இது பண்ண முடியும்? நீங்க அன்புமணி அவங்க அப்ப இது ஒரு தமிழ்நாட்டுல பெரிய கட்சின்னு நீங்க சொல்றீங்க, தமிழ்நாட்டுல ஒரு நம்ம சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய கட்சின்னு சொல்றீங்க. அப்படி இருக்க ஒரு கட்சியில இந்த மற்ற கட்சிகள்லாம் அவங்கள எப்படி ஷார்ப் பண்ணிக்கணும்னு பாக்குறாங்க. ஈவன் என்டிகே இப்போ புதுசான தாவேகே டிவிகே இவங்கெல்லாம் வந்து எப்படி அவங்கள இது மாத்திக்கலாம், எப்படி எலெக்ஷனுக்கு எப்படி ரெடி பண்ணிக்கலாம். இப்ப நீங்க வந்து குழந்தைகள் மாரி சண்டை போடுறதுனா வந்து அப்பா பேச்சை கேட்காம ஒரு குழந்தை பிஹேவ் பண்ற மாதிரி இருக்கு சார். இப்ப நம்ம என்ன பேசினாலும் இவர் வந்து இவருக்கு ஒரு இது வேணும், ஒரு கூட்டணி வேணும், அப்பாவுக்கு ஒரு கூட்டணி வேணும். நீங்க அப்பா அம்மா தான் சண்டை போட்டுக்குவாங்க, அது வீட்டுல போட்டுக்கோங்க. அதை ஒரு ஒரு பொது நிகழ்வுல உங்க கட்சி நிகழ்வுல போடுறப்ப இது கைண்ட் ஆஃப் இடிக்குது. மக்கள் பொதுவாகவே விரும்ப மாட்டாங்க இந்த மாதிரி விஷயங்கள். ஒரு முதிர்ச்சியான அரசியலை தான் மக்கள் விரும்புவாங்க, ஒரு நல்ல சிந்தனையை தான் மக்கள் விரும்புவாங்க. அதை தாண்டி இவங்க மேல வைக்கப்படுற ஒரு அலிகேஷன், நீங்க சொன்ன மாதிரி இவங்க மேல பொதுவாகவே வைக்கிற அலிகேஷன்ஸ் என்னன்னா, இவங்க போராட்டங்கிற பேர்ல வந்து வன்முறையை இதை தழுவுறாங்க, இப்படிதான் வைக்கிறாங்க. மக்கள் பொது அவங்க சார்ந்த சமூகம் சார்ந்த மக்களை தாண்டி பொதுவான மக்கள் எல்லாருமே இவங்களை ஒரு வன்முறையாளர்களா தான் பாக்குறாங்க. anbumani ramadoss ஓட பேச்சையே அப்படிதான் அவங்க இது பண்றாங்க. மேபி ராமதாஸ் அவர் வந்தப்ப இருந்த ஒரு நோக்கம் இருந்திருக்கலாம். பட் நாளடைவுல அதோட செயல்பாடுகள் மாறி இப்படி ஒரு இதுக்குள்ளார போயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது.
இப்போ நீங்க உங்களுடைய வயசுக்கு நீங்க இந்த கட்சியை பத்தின ஒரு ஆராய்ச்சி இருந்திருக்கும். ramdoss அவர்களை அந்த காலத்துல ஆரம்பிச்சப்ப எப்படி பார்த்தாங்க, இப்போ நீங்க இவர் எப்படி பாக்குறீங்க? இப்ப அன்புமணி நீங்க எப்படி, அன்புமணிக்கு 54 வயசு கிட்ட ஆகுதுன்னு கேள்விப்படுறோம், 56 வயசு ஆகுது.
56 வயசு.
இப்ப அவரை உங்களுடைய பார்வையில எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
கட்சி ஆரம்பிச்ச புதுசுல வன்னியர்களுக்கான நீதி, அவங்களுக்கான ஒரு ஒரு குரலா தான் இருந்தார் ராமதாஸ். அவரு பெருசா எலெக்ஷன் பாலிடிக்ஸ்ல அப்ப ஈடுபாடா இல்லாத மாதிரி தான் நான் படிச்சேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவருக்கு பொறுத்தவரையும் அவரோட இதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார். வன்னியர்களுக்கான இது இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கான பிரச்சனை, இது ரொம்ப முன்னிறுத்தி பேசினாரு. அதுக்கான போராட்டங்கள் நடந்துச்சு, அது கலவரமாகவும் மாறிச்சு. ஆனா அவர் ஸ்ட்ராங்கா இருந்தது அவர் மக்களுக்காக. அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருந்துச்சுல, அந்த ஒரு ஆஸ்பெக்ட்ஸ் இருந்துச்சுல அவருக்குள்ளார. இப்ப ராமதாஸ் எதை பக்கம், அன்புமணி எதை பக்கம் நிக்கிறாருங்கிறது தானே சார் மேட்ரு. இப்ப அன்புமணி எது அவரோட பிஹேவியராலவே அவர் வந்து ஒரு பதவிக்கு ரொம்ப ஆசைப்பட்டவரோ அப்படி கொண்டு போகுது. ராமதாஸ் ஒரு ஆஸ்பெக்ட்ஸ்ல இருக்காரு, ராமதாஸ் வந்து ஒரு சிந்தனையில இருந்தாரு. இன்னமும் பழைய ஆளுங்களுக்கு ராமதாஸ் அவரு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரோட பேச்சு, சிந்தனை அதெல்லாம் ஒரு மாதிரி இருந்தோம். அவரோட பையனோட பேச்சு வந்து முற்றிலும் மாறுபட்டு இருக்கும் போதுதான் இங்க பிரச்சனை உருவாகுது. இப்ப அப்பா பையங்க இதை கான்ட்ரடிக்டை தாண்டி கட்சிக்குள்ளார அவரு அப்பா என்ன, அவர் தலைவர் என்ன சொல்றாரு அதை தானே செயல் தலைவர் நிகழ்த்தணும். இங்க என்னன்னா அப்பா பையங்கிறதுனால அவரு என்ன சொல்றது நான் செய்யறேன், இது வந்து தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு இது வீடு இல்லை, இது ஒரு கட்சி பொது நிகழ்வு, பொது வாழ்க்கைக்குள்ளார வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பேசுறது வந்து என்னை பொறுத்தவரைக்கும் குழந்தைத்தனமா நினைக்கிறேன் சார்.
ஒரு முதிர்ச்சி தன்மை ramdoss அவர்கள்ட்ட இருக்கு, ஒரு முதிர்ச்சி தன்மை. ஆனா அன்புமணி அவர்கள்ட்ட நான் வெகு இதாக தான் பாக்குறேன்.
மேபி இது டூ லேட் நினைக்கிறீங்களா? ஏன்னா இது வந்து as we say Rome was not built in a டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது இமீடியட்டா வந்த ஒரு பிரச்சனை மாதிரி தெரியல.
ஆமா சார், இது ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருக்க மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. லைக் ramdoss அவர்களுக்கு பிஜேபி கூட்டணி வந்து பிடிக்காத மாதிரி நம்மளுக்கு தெரியுது வெளியே. அவர் விடுற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் இப்படிதான் இருக்கு. அன்புமணிக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்க மாதிரியும் இருக்கு. இது என்னன்னா, இது எப்படி போய் முடியுதுன்னா, சௌமியாவெல்லாம் வால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகப்படுறாங்க அன்புமணி. இது ஒரு அரசியல் வட்டாரத்துல இருக்க மாதிரி இல்லை, ஒரு குடும்பத்துக்குள்ளார சொத்து விவகாரத்துக்கு எப்படி அடிச்சுப்பாங்களோ அந்த மாதிரி போக முடியுது. மக்கள் அரசியல் சித்தாந்தம் கோட்பாடு எதுக்காக கட்சியை தொடங்கப்பட்டது அப்படின்ற எந்த ஒரு மாண்பையும் கடைபிடிக்காம அவங்களோட சொந்த விருப்ப வெறுப்புகளுக்காகவே கட்சி நடத்தப்படுற மாதிரி எனக்கு தோணுது.
கரெக்ட். இப்ப இன்னொரு ஆஸ்பெக்ட் பார்க்கணும். உங்களுக்கு பிஜேபி கிட்ட வந்து அன்புமணி அடிமையா இருக்காரு அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கிறது காரணம் அவர் மேல உள்ள ஒரு சிபிஐ கேஸ்ன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ அவரை காப்பாத்திக்க தானே அவர் பாக்குறாரு அன்புமணி அப்படிங்கிற கேள்வி இங்க இருக்கு. அப்ப இங்க மக்களுக்காக அவர் என்ன பண்ணாரு? சிபிஐ கேஸ் வந்ததுக்கான மிக முக்கியமான காரணம் அவர் பண்ண ஊழல் தான். ஸோ அவரு அங்க மத்திய அமைச்சராக இருந்து பண்ண ஊழலை பத்தி தான் அவர் சிபிஐ கேஸுக்கான அடித்தளமா இருந்துச்சு. இப்போ அதை வச்சுக்கிட்டு ஒரு மக்கள் போய் சந்திச்சிட்டு இருக்காரு அப்படின்னா இது ஒரு முரண்பாடான போக்கை தானே உருவாக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
இத நம்ம அவரோட ramdoss அவரோட பேச்சுல கூட வெளிப்பட்டு, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் 35 வயசுல அன்புமணிக்கு வந்து இதைதான் அவரு கோட் பண்ணி சொல்றாரு. இவன் போய் ஒரு தப்பு பண்ணிட்டு வந்துட்டானே, அதுக்கு நம்ம பலியாட ஆகிறோமே, அதுதான் அவருக்குள்ள இருக்க பெரிய கோமா நான் பாக்குறேன். அவர் என்ன சொல்றாரு, 35 வயசுல அவருக்கு நான் வந்து ஒரு பதவியை கொடுத்துட்டேன், அது நான் பண்ண வாழ்க்கையில பெரிய தப்பு அப்படின்னு சொல்றாரு. இதுதான் அதுல இருந்து இதாகுது.
சரிவாமா.
அவருக்கு சுத்தமா கொடுக்கல. ஆனா இவரு வந்து இவர் ஒரு வே ஆஃப் லைஃப் ஸ்டைல விரும்புறாரு. அன்புமணி வழக்கமா இருக்கிறது தான். அப்பா ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு, நம்மளுக்கு பிடிக்காது, நாம நம்ம படி இருக்கணும். அப்பா முடி வெட்ட சொல்ல நாம வெட்ட மாட்டோம், நாம நம்ம ஸ்டைலுக்கு வச்சிருப்போம். அந்த மாதிரி அன்புமணி இருக்கிறாரு. ஆனா பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா அன்புமணியோட எத்திக்ஸ் சுத்தமா செட் ஆகாது சார். தலைவர்னா வாய்ஸ்மேன். இப்ப நான் ஒரு இடத்துல வேலை பார்க்கறேன்னா என்னோட பாஸ் சொல்றதுதான். பாஸ் சொல்றதை தாண்டி நான் எங்களுக்குன்னு ஒரு ஆஸ்பெக்ட், ஒரு கொள்கை இருக்கும், ஒரு மோட்டோ இருக்கும், அதன்படி தான் நடக்க முடியும். அவரோட ஒரு புள்ளங்கிறதுக்காக எல்லா எத்திக்ஸையும் மீறி கட்சியோட கொள்கையும் சித்தாந்தத்தையும் மீறி நடக்கிறது வந்து இது என்னை பொறுத்த வரையும் இதுதான் அவங்க குடும்ப இது மாதிரி நிகழ்வு மாதிரி ஆயிடுது. கட்சிக்குள்ளார அவங்க ரெண்டு பேரும் கிடையாது, கட்சிக்குள்ளார பொதுக்குழு, செயற்குழு, ஒரு மாவட்ட உறுப்பினர், மாவட்ட தலைவர் இதெல்லாம் இருப்பாங்க. அவங்களோட பேச்சே இங்க எடுபடாம போயிடுது. அப்பா புள்ள இப்போ பிரச்சனை வெடிச்சதே தான். யாருக்கும் இது இளைஞர் அணி இது கொடுக்கறது தான் பிரச்சனை வெடிச்சதே அங்கதான்.
சோ இவங்க ரெண்டு பேருக்கும் முடிவு பண்ணிக்கிறாங்க. செயற்குழு பொதுக்குழு அது முடிவு பண்ணலாம். அப்பாக்குள்ளேயே முடிவு பண்ணிக்கிறதுக்கு நீங்க அதுதான் சொல்றாங்க. மக்கள் என்ன சொல்றாங்க, குடும்பம் குடும்பம் அவங்க குடும்பத்தை டெவலப் பண்ணிக்கிறதுக்காங்க அந்த மக்களை ஏமாத்துறாங்க, அந்த அந்த சமூகத்து மக்களை ரொம்ப ஏமாத்துறாங்க, இப்படிதான் பேசிட்டாங்க. பொதுவாகவே அவங்களோட நோக்கம் வந்து இந்த பொதுவான மக்கள் பேசுறது வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அவங்களோட குடும்ப வளர்ச்சிக்காக இது பண்ணிக்கிறாங்க, எங்களோட யூஸ் பண்ணிக்கிறாங்க, அந்த ஜாதி மக்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, இப்படிதான் அலிகேஷன்ஸாவே இருக்கு. அதை தாண்டி அவரு என்ன பண்ணாரு அன்புமணி, அது நீங்க சொன்ன மாதிரி ரெண்டே விஷயத்த தான் சார் திரும்ப திரும்ப அவர் போதிக்கிறதே இதுதான். நான் தான் ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தேன், நான் தான் வந்து இதை நான் சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்கப்ப தான் இதெல்லாம் பண்ணாங்க, என்னாலதான் மெடிக்கல் துறையில ஒரு புரட்சி வெடிச்சது, சர்வே படி வந்தா அது அப்படி இல்லைன்னு காமிக்குது.
ம். ஆமா.
ஒரு ஒரு சட்டம் கொண்டு வர்றது, ஒரு பில் பாஸ் பண்றதுக்கு பலதரப்பட்ட எம்பிக்களோட சைனும் அமெண்ட்மெண்ட் திருத்த முறைகளும் கிட்டத்தட்ட ஒரு பில் பாஸ் ஆகிறதுக்கு 6 months ஆகுன்றாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. இப்ப ஒரு அப்படியே அவர் கொண்டாடிக்கிட்டாலும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அவரு அப்புறம் ஊழல் இதெல்லாம் நிறைய இருக்குல்ல சார். அவரு எப்படி சொல்றது, அவரை செல்ஃப் இமேஜ் பண்ணிக்கிறாரு தவிர கட்சி பொது வாழ்க்கைன்னா என்ன, அவங்கள தாண்டி அவங்க கட்சிக்காக தான் சார் இருப்பாங்க. பல கட்சியில இருக்காங்க, அவங்கள ப்ரையாரிட்டைஸ் பண்றதை தாண்டி அவங்க கட்சியை ப்ரையாரிட்டைஸ் பண்றது. ஏன்னா இது அவங்களுக்கும் தெரியும், கட்சியை ப்ரையாரிட்டைஸ் பண்றதன் மூலயமா மட்டும்தான் நீ கட்சியில டெவலப் ஆக முடியும் அப்படின்னு. செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கு நீ எதுக்கு கட்சியை யூஸ் பண்ணிக்கிறங்கிற மாதிரி இருக்கு.
இப்ப இது எங்க போய் முடியும்னு நினைக்கிறீங்க ஸ்ரீ?
கட்சி பிளவு கண்டிப்பா ஏற்படும்.
ஓகே.
இல்லைன்னா இவரு வழக்கமா அப்பா குடும்பத்துல நடக்கிற மாதிரி, அப்பா நீ சைலண்டா இருப்பா நான் பாத்துக்கிறேன், இமோஷனல்ல போய் முடிஞ்சிடும். நான் அந்த மாதிரிலாம் ஒரு சண்டை சச்சரவு 1000 தான் இருந்தாலும் அவரோட புள்ள ஒரு அந்த சென்டிமெண்ட்டுக்குள்ளார போயிட்டாருன்னா ramdoss அவரு கொண்ட அந்த இது மாண்பை இழந்துடுவாரு. அவர் கோவப்பட்ட விதமே தப்பா போயிடும். கடைசி எப்படி போய் முடியும்னா, சும்மா இவனுங்க வேலை வெட்டி இல்லாம அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி முடிஞ்சிடும்.
ஆனா அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு பாருங்க. இந்த வாட்டி நான் பண்ணுவேன், நான் தலைவரா இருப்பேன், நான் தான் இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுவேன்றாரு.
ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஏன்னா அது ஒரு கட்டத்துக்கு மேல எல்லாத்தையும் இழந்த ஒரு ஒரு பெருமை வந்துடும். நாம என்ன பண்ணோம் இப்ப யாரோ நம்ம புள்ள பண்ண தப்புக்காக யாரோ ஒருத்தன் வந்து நம்மள ஒரு அப்பா வந்து அடிக்கிறான், நீங்க திட்டுறான் அப்படின்னும் போது அப்பா அவருக்கு எப்படி இருக்கும், கோபம் வந்து ரொம்ப உச்சகட்டத்துல இருக்கும்.
வரும்.
ஆனா அதுதான் அன்புமணி கேஸ் அவருடைய கேஸ்லயும் இதுதான் இருக்கு. அவர் ஒரு தப்பு பண்ணிட்டு வந்துட்டாரு, அதுக்காக அவங்க அப்பா வந்து இது பண்றது வந்து அவருக்கு சுத்தமா பிடிக்கல, அவரோட இது பிடிக்கல. பாப்போம், கட்சி ஆனா ரெண்டா பிரிகிற மாதிரி தோணுது. ஆனா என்ன வேணா நடக்கலாம் சார். நம்ம maybe we can predict anything.
அது குடும்ப நிகழ்வாகவே இருக்கு, குடும்ப நிகழ்வாகவே முடிஞ்சாலும் முடியும். அது நாம ஒண்ணு அது சொல்ல முடியாது, நம்மளால ப்ரெடிக்டே பண்ண முடியாது. இந்த மாதிரி இதெல்லாம் 7 மாசத்துக்கு முன்னாடில இருந்து பிரச்சனை ஆரம்பிக்கிட்டு இருக்கு.
ஆமா,
7 மாசமா போயிட்டு தான் இருக்கு, இழுபறியில தான் இருக்கு. இப்ப அவரு ரொம்ப கோவப்பட்டாருன்னா அன்புமணி கட்சியிலே இல்ல, உறுப்பினர் கடைநிலை உறுப்பினர் கூட இல்ல அப்படின்னு தூக்கி எறிஞ்சிருக்கலாம். அது கூட இல்ல, மாட்டுக்கு போய்கிட்டு இருக்கு. நம்ம பார்ப்போம். அது வந்து ramdoss அவரோட கையில தான் இருக்கு. அன்புமணியை விட நான் நம்புறது ramdoss அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அப்படின்றத பொறுத்துதான் கட்சி உடையுமா பிரியுமா அப்படின்னு. கட்சி உடைஞ்சிருச்சுன்னா இவங்களுக்கு திராவிட கட்சிகளுக்கு ஒரு ஒரு வேட்டை மாதிரி கண்டிப்பா அது அவங்க சாப்பிடுவாங்க.
படைப்பாங்க.
அவங்க ஒரு தேர் லைக் ப்ரெடேட்டர்ஸ். அவங்க எந்த இடமா இருந்தாலும் விடவே மாட்டாங்க. மோர் தென் அவங்க ஐடியாலஜியும் சரி இதுவும் சரி, நம்ம என்ன பேசினாலும் திராவிட கட்சிகளுக்குன்னு ஒரு ஒரு மவுஸ் குறைவே குறையாது. அவங்க ஏடிஎம்கே வேற அழியுது அழியுதுன்னு. நீங்க கட்சி உடஞ்சுன்னா பாருங்க, அந்த கட்சியில maximum of the people covered by ADMK. ஏடிஎம்கேல கொண்டா இருப்பாங்க, dmk ல கொண்டா இருப்பாங்க.
தாய் கட்சி அங்கதான் இருக்கும்.
ஆமா, உறிஞ்சு எடுத்துருவாங்க, சக் பண்ருவாங்க அவங்க. அவங்க வந்து இந்த இதெல்லாம் வந்து we all இந்த ஃபாரஸ்ட் வூட்ஸ்ல இருக்க மாதிரி தான். Everybody ready to be hunt. ஹண்டிங்ல இருக்கோம். அது எந்த இப்ப நம்ம வந்து கலைஞரோட நிழலா தான் இருந்தார் ஸ்டாலின். அவர் சாகுற வரைக்கும் 55 வருஷம் வந்து ஒருத்தர் பின்னாடியே ஒரு ஆள் நிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். Even Stalin has so many, அவங்க குடும்பத்திலே பல பேர் அவருக்கு போட்டி, எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஆள். இப்ப ஸ்டாலினை விட ரொம்ப ரொம்ப முதிர்ச்சியான அரசியல்வாதியை நான் பாக்குறது கனிமொழி. சீஸ் லைக் அவங்க ரொம்ப ரொம்ப ஷார்ப்பானவங்க. கலைஞரோட இலக்கிய வாரிசுன்னு சொல்றாங்க. ரொம்ப கலைஞரோட புத்தக ஈடுபாடு வந்து கனிமொழி தான். நீங்க பல ஸ்பீச்ல வந்து கனிமொழியோட இது பார்க்கலாம், அந்த உதிரம், கலைஞரோட உதிரம் ஸ்டாலின் அவர்கிட்ட அப்படி பார்க்க முடியும். ஸோ ஒரு ஸ்டாலின் வந்து அவர் 55 வருஷம் ஒரு அவங்க அப்பா பின்னாடி தான் இருந்தார். வெதர் is not good or not good அதெல்லாம் பிரச்சனை. அப்பாவை தாண்டி தலைவர் சொன்னதை கேட்டிருக்கு. அவருக்கு தெரியும் நம்மளை சுத்தி நிறைய இறைங்க இருக்காங்க நம்மளை சாப்பிட்றதுக்கு. So be patience. Patience இல்லாதவங்க முடிச்சு விட்டுருவாங்க அரசியல்.
ஆமா
அந்த மாதிரிதான் அன்புமணியும். அவரு என்னோட நிலைப்பாடு வந்து மாத்திக்கிட்டே ஆகணும். இந்த மாதிரி இம்மாச்சூர்டான பாலிடிக்ஸ்குள்ளார இருந்துட்டே இருந்தாருன்னா டெஃபினெட்லி அவர் வந்து ஹண்ட் ஆக ப்ரே ஆகுறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஆல்ரெடி அவர் ப்ரே தான். அவர் பிஜேபிக்கு ஒரு இறை மாதிரி தான் அவர்.
ஆமா
அவரை தூண்டில கட்டி இப்படி முக்கி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், நாம எதா இருந்தாலும் நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது.
ஸோ அவங்க என்ன கட்சி என்ன முடிவு பண்ணுதோ, ramdoss அவர் என்ன முடிவு பண்றாரோ அதுதான். நாம ஒரு கட்சி உடைய போகுது அந்த ஒரு ஜோனுக்குள்ள நம்ம போவேணாம். அவங்க அது let be happen. அது என்ன நடக்குது உடந்ததுன்னா கண்டிப்பா it will be அவங்க திராவிடன் பாலிடிக்ஸ் உள்ளார என்டர் ஆயிடுவாங்க. They take all.
It will be broken to bits and bits and pieces பிரிஞ்சிருக்கும் அதெல்லாம்.
ஆமா, அது டெஃபினட்டா சார். If they enter அவ்வளவுதான், முடிஞ்சு.
ஆமா
இப்போ உடைய போகுது அப்படின்னா அன்புமணியை வந்து டிஃபேம் பண்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் உங்களுக்கு?
ஆமா,
அன்புமணியை வந்து டிஃபேம் பண்றதுக்கு இப்போ அவங்க அப்பா மகன் அவங்களுக்குள்ளார ஒரு பெரிய ஒரு கோர்வையை வச்சிருக்கிறதுனால மட்டும்தான் அவங்க அமைதியா இருக்காங்க. If they break, இவங்க என்டர் ஆயிடுவாங்க. அவங்க அன்புமணியை டிஃபேம் பண்ணி முடிச்சு விட்ருவாங்க. ஏன்னா இவங்களோட both ADMK and DMK, they are very strong in the construction. அவங்களோட கன்ஸ்ட்ரக்டே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. பொலிட்டிக்கல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங். ஆமா,
அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்களுக்கு ரொம்ப மாதிரி அவங்க.
அல்வா சாப்பிடுற மாதிரி. And as you said, Ramdoss had a legacy. So அவருக்காக மட்டும்தான் உங்களுக்கு அன்புமணியோ இந்த கட்சியோ உடைக்காம கூட இருக்கலாம் திராவிட கட்சிகள் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். கட்டி போட்டு வச்சிருக்காரு. இப்போ இது உடஞ்சதுன்னா நீங்க சொல்ற மாதிரி இந்த மொத்த கட்சியும் சக் பண்ணி எடுக்கிறதுக்கு people are waiting. Vote politics.
ஆமா sir, politics all about hunt or be hunted, அவ்வளவுதான்.
Correct.
அங்க வந்து கருணைக்கு இடமே கிடையாது. ஈவன் இந்த பிஸ்னஸ், பாலிடிக்ஸ், எவ்ரி திங், எல்லா ஃபீல்ட்லையும் நம்மளுக்கு மேல ஒரு ப்ரிடேட்டர் இருந்துகிட்டே இருக்கும். அதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த ப்ரிடேட்டர் நம்ம நெருங்காம பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படிதான் பாலிடிக்ஸ் ஹேஸ் டூ மெனி மனிதர்களால் வந்து அங்கதான் நம்ம பார்க்க முடியும் மனிதர்கள் வந்து எவ்வளவு கொடூரமானவங்க. அங்க விளையாட்டுக்கு தான் அங்க இடமே, எக்ஸப்ஷனுக்கு அங்க இடமே கிடையாது. இப்போ அன்புமணி பண்றதுலாம் எக்ஸப்ஷன் தான். நான் வந்து எனக்கு அவருக்கு இது இதெல்லாம் வந்து செட்டே ஆகாது சார். அவர் நீங்க வந்து ஒரு முதிர்ந்த அரசியல்வாதியை நீங்க கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு உங்களுக்கு அப்படி பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு. உங்க கட்சியிலேயே இருக்கக்கூடிய ஒரு பெருந்தலைவரை நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சுன்னு அர்த்தம். அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நம்ம பின்னாடி இவ்வளவு பேர் இருக்காங்க, இப்ப இவர் விஜய் கன்சிடர் பண்றது அந்த மாதிரி தான், நம்மளுக்கு பின்னாடி இத்தனை பேர் இருக்காங்க, so election will be easy. There are so many type of people here. Working class இருப்பாங்க, வேலைக்கு கவர்மெண்ட் செக்டர் வேலைக்கு போறவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு செக்டர்லையும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ போலீஸ்காரங்களாம் எடுத்துட்டா பொதுப்பான்மையா பேசுறப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, போலீஸ்காரங்களாம் அதிமுக தான் ஓட்டு போடுவாங்க, திமுக காரங்க வாத்தியார்லாம் வந்து திமுக தான் ஓட்டு போடுவாங்க, இப்படி இருக்கு.
அது வந்து பொது பார்வையில இப்படி இருக்கு. நிறைய செக்டர் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் மட்டும் பீப்புள் கிடையாது. அந்த மாதிரி விஜய் இப்ப கன்சிடர் பண்றாரு youngsters, we have youngsters virtual warriors அப்படின்னு போர்ட்ரே பண்றாரு. That won't be when it comes to election. களமே வேற. There are two type of politics is அப்படின்னு சொல்லிட்டு ideological war versus election. Maybe இங்கே வந்து மாற்றங்கள் இது பண்ணிக்கலாம், கூட்டணி அலைன்ஸ் வச்சுக்கலாம். ஏன்னா கூட்டணி is all about ஒரு கட்சியோட கூட்டு இது மட்டும் கிடையாது. ஒரு கட்சியோட ஒரு கொள்கையும் ஒரு சித்தாந்தமும் கிடையாது. கூட்டணிகளால் மட்டும்தான் பலதரப்பட்ட கொள்கைகளும் சித்தாந்தங்களும் கோட்பாடுகளும் ஒன்றிணைக்கப்படும். இன்னைக்கு உங்களோட கருத்து வேறையா இருக்கலாம், என்னோட கருத்து வேறையா இருக்கலாம். ஆனா எண்டுல ஒரு கருத்து, மைய கருத்து வரும். அதுதான் மக்கள் விரும்பும். ஒருத்தனை எப்பயுமே மக்கள் நம்பவே மாட்டான், நம்பவும் கூடாது. பலதரப்பட்ட கட்சிகள் ஒன்றிணையும் போதுதான் ஒரு சித்தாந்தம் வலுப்பெறும். ஒரு சித்தாந்தம் வலுப்பெற்றாதான் ஒரு கட்சிகள் ஸ்ட்ராங்கா நிற்கும். இப்ப நான் தனி அப்படின்ற ஒரு ஜோனுக்குள்ள போயிட்டா முடிஞ்சு. அந்த மாதிரிதான் நான் அன்புமணி அந்த மாதிரி சொல்லல. But he believes I am capable of, இந்த கட்சி வழி நடத்துறதுக்கு எனக்கு கேப்பபிலிட்டி இருக்கு அப்படின்னு அவர் பிலீவ் பண்றாரு. பட் அவருடைய இம்மெச்சூரிட்டி இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டோம். அவங்க அப்பா கிட்ட அவர் நடந்துக்கிற விதம், அவரு பேசுற விதம், பொது இடத்துல எப்படி பிஹேவ் பண்ணுங்கிற எத்திக்ஸே இழந்துகிட்டு இருக்காரு. So it will be big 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 backdrop மாதிரி அவருக்கு பின்னாடி தூக்கி அடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அது புரியல. ஒரு ஒரு அரசியல் நிகழ்வுல எவ்வளவு சைலண்ட் பேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஸ்டாலின் வந்து கலைஞர் கொடுத்ததுதான் பேசுவார். கட்சியில் இத்தனை வருஷம் இருந்தார், அவர் மாத்திலாம் பேசவும் முடியாது, பேசவும் மாட்டார். பேஷன்ஸ் இல்லாதவங்க கட்சியில் இருக்க முடியாது சார். அதுதான் நம்மளும் சொன்ன மாதிரி தான், வைஸ்மன் சொல் வைஸ்மன் சொல் தான். ஒரு பெரிய மனிதருடைய சொல் பெரிய மனிதரோட சொல், அதை தாண்டி தலைவரோட சொல் தலைவரோட சொல் தான். அதை தாண்டி நீங்க நடந்தீங்கன்னா நீங்க கட்சியில இருக்க இது, அதை தாண்டி நீங்க ஒரு எம்ப்ளாயி தான். கட்சியில நீங்க ஒரு எம்ப்ளாயி. தலைவர் சொல்றது அங்கதான் எண்டு. அவர் என்ன சொல்றாரோ அதுதான். இது நான் வந்து இது வந்து அதை தான் பீப்புள் சொல்ற மாதிரிதான் சொத்து இதை மட்டும் தான் மையப்படுத்துறாங்க. கட்சி அவங்களுக்கு ஒரு சொத்து. எப்படி நம்மளுக்கு நிலபலம் வந்து ஒரு சொத்து, அப்பா வந்து யாருக்கு அண்ணனுக்கு கொடுக்கணும் தம்பிக்கு கொடுக்கணும்னு அடிச்சுப்பாங்களோ, அதே மாதிரி உனக்கு வயசாயிடுச்சுப்பா, நான் பாத்துக்கிறேன், நான் யார் கூட கூட்டணி வைக்கிறேன், எப்படி பட்டி வாங்கிக்கணும்னு எனக்கு தெரியும், நீ அமைதியா இரு அப்படின்றாரு. ஏய், உனக்கு என்னப்பா தெரியும்? எனக்கு எல்லாம் தெரியும், நான் இத்தனை வருஷம் அரசியல்ல இருக்கேன், உனக்கு நான் 35 வயசுல பதவி கொடுத்து நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நீ பண்ண தப்புக்கு நான் ஒருத்தன்ட்ட கை கட்டி நிக்கணும்.
ஸ்கூல் பிரின்சிபல்கிட்ட கை கட்டி நிக்கிற மாதிரி நான் வந்து மேல இடத்துல கை கட்டி நின்றுகிட்டு இருக்கேன், நீ பண்ற தப்புக்கெல்லாம் அமைதியா இருன்றாரு அப்பா. நல்லா முடியாச்சு, நான் களத்துல இறங்கிட்டேன், எனக்கு வந்து ஒரு வாழ்க்கை இருக்கு, நான் இந்த மாதிரிதான் வாழ்வேன் அப்படின்றாரு. சரி, கடைசியா முடியறதை நம்ம பார்ப்போம் சார். நம்ம வந்து இப்ப நம்ம வந்து இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் எல்லாம் வைக்கிறோம், நம்ம இந்த மாதிரி எல்லாம் பேசுறோம். ஆனா உடையறதும் உடையாததும் அவர் ராமதாஸ் கையில இருக்கு. ராமதாஸ் என்ன முடிவு பண்றாரோ அதை பொறுத்து தான் இருக்கு. ஈவன் அன்புமணி கோச்சிட்டு வெளியே போயிருக்கலாம். அன்புமணிக்கும் தெரியுது அப்பாவோட இருந்தாதான் நம்ம வேலைக்கு ஆகணும். 7 மாசமா நடந்துகிட்டு இருக்க பிரச்சனை அப்பா கிட்ட இருந்தாதான் எனக்கு வேலைக்கே ஆகும் அப்படின்னு நம்பிட்டு இன்னமும் அவர் கட்சியில இருந்து வெளியேறதுக்கு பயப்படுறாரு. அவருக்கே தெரியும் அப்பா விட்டா நம்ம முடிஞ்சுச்சு அப்படின்னு. சோ பார்ப்போம் அவரு ராமதாஸ் முடிவு என்ன என்ன ஏது அப்படின்னு பார்த்தாதான் நம்மளுக்கு தெரிய வரும். நம்ம உடனடியா வந்து எந்த ஒரு முடிவுக்கும் போயிட முடியாது.
அண்ட் அஃப்கோர்ஸ் இன்னொன்று நீங்க பார்க்கணும் என்னன்னா, அன்புமணியால ராமதாஸ் அளவுக்கு, ராமதாஸ்க்கு அப்புறம் அவரோட மறைவுக்கு அப்புறம் நான் சொல்றேன், இப்போ அவருடைய கேரக்டர்ஸ் வச்சு பார்க்கும் பொழுது, பிஹேவியர் வச்சு பார்க்கும் பொழுது, அன்புமணிக்கு ராமதாஸ்க்கு அப்புறம் அன்புமணியால இந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு போறதுக்கு திறமை இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகமா இருக்கும் சுத்தி உள்ள மக்களுக்கு பார்க்கும்பொழுது.
டெஃபினட்டா சார். இப்ப அவர் பிஹேவியரே அப்படிதானே, அதை தானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவரோட இம்மெச்சூரிட்டி காமிக்குது. அவருக்கு ராமதாஸ்க்கு அப்புறம் அந்த கட்சியை வழிநடத்த ஒரு சரியான தலைவர் இல்லை.
இல்ல.
அதுதான் சார் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவரோட இம்மெச்சூரிட்டி, அவருடைய எத்திக்ஸ் எல்லாத்தையும் இழந்துகிட்டு இருக்காரு. ஒரு பின்னாடி போய்கிட்டு இருக்காரு அவர் பண்ற செயல்கள்னால. ஒரு வாய்ஸ்மேன், ஒரு பெரிய ஆள் எப்படி நடந்துக்கணும், ஒரு கட்சி செயல் தலைவரா இருந்த ஒரு ஆள் எப்படி நடந்துக்கணும், ஒரு பெரிய கட்சி தலைவரோட பையனா எப்படி நடந்துக்கணுங்கிறது கூட அவருக்கு தெரியல. பொண்டாட்டி பேச்சு கேட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படிதான் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டாலும் ஏன் அவரு என்னப்பா பொண்டாட்டி பேச்சு கேட்டு, அப்பா பேச்சு கேட்காம பொண்டாட்டி பேச்சு, இப்படிதான் மக்கள் மத்தியில கூட அப்பா பேச்சு கேட்காம பொண்டாட்டி பேச்சு கேட்டு போறோம், தனி ஒருத்தர் போயிட்டா அப்படின்னு தான் பேசுவாங்க. அந்த மாதிரிதான் இருக்கு இவரோட இதுவே.
ஆக்டிவிட்டிஸ்.
ஆமா, கட்சி நடத்துறதுக்கு ஒரு பெரிய மன வலிமை, ஒரு கோட்பாடு, அந்த ஒரு சூழலுக்குள்ளார வரணும் சார். நீங்க எலெக்ஷன் பாலிடிக்ஸ் மட்டும் பாலிடிக்ஸ் கிடையாது. Election politics is like something, but at the end இங்க கோரே வந்து ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ் தான். கோர் இது ஸ்ட்ராங்கா இருந்தா தான் அதுல நீங்க நிலைக்கவே முடியும். இதுல நான் வந்து வீக்கா இருந்துட்டு அதுலயே நான் எல்லாம் பண்ணிப்பேன், கூட்டணியில எல்லாம் பண்ணிப்பேன்னா it's more like business. Election வந்து நம்ம இவங்க எல்லாம் பண்ற மாதிரி எலெக்ஷன் it's business எத்திக்ஸ்ல வராது சார். அதுக்குன்னு ஒரு சர்டன் திங்ஸ் இருக்கு. எல்லாரும் உலகத்துல எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணல, எல்லாரும் ஒரு சில பேர் பிஸ்னஸ் பண்றாங்க, ஒரு சில பேர் தொழில் பண்றாங்க, வச்சு வேலை செய்யறாங்க, டெய்லி வேஜஸா இருக்காங்க. மக்களுக்கு தெரியும் யாரு எப்படி எப்படி மக்களை வந்து கவரணும்னா அவனில இருந்து பேசணும். அவன் ஒரு உழைப்பாளி ரேஞ்சில் பேசணும். நான் வந்து ஒரு முதலாளி ரேஞ்சில இருந்து பேசினா ஓகே, டெஃபினட்டா தமிழ்நாட்டுல வந்து ஒத்துக்கவே மாட்டான். ஐயோ போப்பா அந்த பக்கம் போப்பான்றோம் அந்த மாதிரி.
So Anbumani have to change a lot lot lot. அவரு வந்து அவரோட இப்ப இருக்க அந்த தன்மையிலிருந்து வெளியே வந்து அவங்க அவங்க கட்சிக்குன்னு என்னென்ன பண்ணாங்க, எந்தெந்த மாதிரியான கொள்கையும் கோட்பாடுகளும் வச்சிருந்தாங்க, முன்ன 80களின் தொடக்கத்துல எப்படி இருந்தாங்களோ அந்த அளவுக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணலனாலும் அந்த அளவுக்கு அவங்க அவங்க மக்களை வந்து எஜுகேட் பண்ண வச்சு அவரோட இது மாறும். இப்படி இப்ப இருக்க மாதிரி அப்படி இருந்தாருன்னா அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. பின்னாடி ஆளுங்க வந்துட்டே இருக்காங்க, அவங்க முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒன்றும் அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. இவரு அன்புமணி வந்து இறங்கிட்டாருன்னா முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். டிஃபேம் பண்றதுக்குன்னே அவங்க பல எத்திக்ஸ் வச்சிருப்பாங்க சார். எத்தனை பேர் உருவாக்கியிருப்பாங்க, எத்தனை பேர்த்த லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரிதான் அப்பா அவங்க சண்டையா இது இல்லை. இது எப்படி நீங்க சொன்ன மாதிரி பிஜேபியோட இது மாதிரிதான் அவரு அன்புமணி வந்து நிறைய மாறணும் சார், அவ்வளவுதான் சார் என்னோட இது கடைசி கன்க்ளூஷன் இதுதான், என்னோட எப்பிலாகே இதுதான்.
பார்க்குறோம் ஸ்டே. ஏன்னா பெட்டர் லேட் தேன் நெவர். எப்பயாச்சும் அவர் மாற ஆரம்பிச்சாருன்னா கட்சி காப்பாற்றப்படும், கட்சி நம்பி தொண்டர்கள் காப்பாற்றப்படுவார்கள். இல்லைன்னா கதம் கதம் தான் பார்க்கலாம். எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.